வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஹஜ் கமிட்டி தலைவர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமைச் செயலர் அவர்களுக்கும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பாக பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு மாநில ஹஜ் குழு மூலம் முதன்முறையாக புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் பயணிகளுக்கு ஹஜ் மானியம் வழங்கும் திட்டத்தினை அரசு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு சுமார் 5650 பயணிகள் ரூபாய் 14 கோடி 12 லட்சம் அரசு மானியத்தில் ஹஜ் மானியத் தொகையை பெற்று பயணிக்க உள்ளனர். 2025ஆம் ஆண்டு முதல் அரசின் ஹஜ் மானியத் தொகையானது ஒவ்வொரு பயணிக்கும் 25,000 ரூபாய் என நிர்ணயம் செய்து அரசு ஆணையிட்டுள்ளது. இந்த ஆண்டு அரசின் ஹஜ் மானியம் வழங்கும் திட்டத்தினை செயல்படுத்தும் விதமாக பயனாளிகளில் 10 நபர்களுக்கு ரூபாய் 25,000க்கான காசோலைகளை வழங்கி திட்டத்தினை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திரு முகமது ரிஸ்வானுல்லா, திருமதி அசீமா பிவி, திருமதி ஜன்னத், திரு அப்துல் பாரி, திருமதி சுல்தானா அப்சல், திரு முகமது சலாவுதீன், திருமதி நஸ்ரீன், திருமதி அம்துல் அசீஸ், திரு ஷாஜஹான், திரு ஃபயாஸ் அகமது, Tamil Nadu மாநில ஹஜ் குழு மூலம் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் திட்டத்தின் பயனாளிகளுக்கு அரசின் ஹஜ் மானியம் வழங்கும் திட்டத்தினை துவக்கி வைத்து சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், விழாவில் கலந்து கொண்ட மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஹஜ் கமிட்டியினுடைய தலைவர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமைச் செயலர் அவர்களுக்கும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பாக எனது பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.